எப்படி மதாரிஜு சாலிகீன் அப்படி என்று சொன்னால் இறைவனின் பக்கம் பயணிப்பவர்களுடைய படித்தரங்கள், மதரஜ். அதாவது படி, ஒவ்வொரு படியாக அவர் ஏறி ஏறி என்ன செய்வார், போவார். அவர் எந்த இடத்துல இருக்கிறார் அப்படி என்ற அந்த இரையச்சம் நெருக்கத்துக்கு ஏற்ப அவர் தன்னை மிகப்பெரிய பாவத்தில் இருப்பதாக கருதுவார். இதான் மிக முக்கியம். நீங்க எந்த அளவுக்கு நெருங்குறீங்களோ, இறைவனின் பாதையில எந்த அளவுக்கு நீங்க அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களை பெரும் பாவியா பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களை நீங்க பெரும்பாவியாக பார்ப்பீர்கள். என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், நெருங்க நெருங்க உங்களுடைய ஈமானுடைய ஒளி அதிகரிக்கும். ஈமானுடைய ஒளி அதிகரிக்கும். இறைவனை பற்றிய அந்த அதாவது ஆசைகள், எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும். அதிகரிக்க அதிகரிக்க பாவங்கள் உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டப்படும். இதுவும் பாவம்தான், இதுவும் பாவம்தான், இதுவும் பாவம்தான் என்றிருக்கும். இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் ஒரு பாவம் செய்த பின்னால உங்களுக்கு அது பாவம் என்று தெரிகிறது என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களோட உள்ளத்தில் ஒரு ஒளியை வைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களோட உள்ளத்தில் ஒரு ஒளியை வைத்திருக்கிறான். நீங்க ஒரு பாவம் செய்த பின்னால அது பாவம்னு உங்களுக்கு தெரியலைன்னு வைங்களேன், அல்லது அந்த பாவத்தை நீங்க நியாயப்படுத்துறீங்கன்னு வைங்களேன், அந்த இடமெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்க ஒரு இருள்ல இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனால தான் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு முஃமினுக்கும் ஒரு முனாஃபிக்குக்கும் இடையில உள்ள ஒரு வித்தியாசம், ஒரு மூமினுக்கும் ஒரு ஃபாஜிருக்கும் உள்ள கெட்டவனுக்கும் இடையில உள்ள வித்தியாசம் என்னன்னா, ஒரு ஃபாஜிரை பொறுத்த வரைக்கும் அவன் பாவத்தை எப்படி பார்ப்பான்னு சொன்னால் தன்னை மூக்கிலே அமர்ந்த ஒரு ஈ போல, ஒரு கொசு போல என்ன செய்வான், பார்ப்பான். இந்த அதை அதை அப்படி செஞ்சு விட்டுருவான், அவ்வளோதான், அவ்வளோதான் அவருடைய பாவம். அவருடைய பார்வையில் அவர் என்ன பாவம் செஞ்சாலும் ஒரு ஒரு கொசு இருந்துட்டு போன மாதிரி தான், ஒரு ஈ இருந்துட்டு போன மாதிரி தான். இந்த ரெண்டு சொல்லேன்னு சொல்றேன் காரணம் என்ன, இலங்கை பாசையில வந்து ஈ என்று சொன்னால் கொசு, தமிழ்நாட்டு பாசையில கொசு என்று சொன்னா அது வந்து நுளம்பு, சரியா? அதனால ரெண்டு அது இதை அதாவது கொசு என்ற வார்த்தை நம்ம இலங்கை இதுல கொசுக்கு சொல்றது, சரியா? அது கொசுவை பத்தி அந்த ஹதீஸ்ல வருது. ஈ என்றதும் ஒரு வார்த்தை, என்னால மாறி என்ன செய்யறேன் ரெண்டையும் சொல்லிக்கிறேன். அதான் எனக்கு எனக்கு அதை ஒரே கன்ஃபியூஸ் ஆகும் அந்த சொல்லு, சரியா? இந்த ரெண்டையும் நடைமுறைப்படுத்தி பார்க்குற டைம்ல. அப்போ எனவே அதாவது அதை ஒரு மூமின் என்ன செய்வான்னா தட்டி விட்ட மாதிரி என்ன, ஒரு காஃபிர் வந்து ஒரு தட்டி விட்ட, ஒரு ஃபாஜிர் கெட்டவன் தட்டி விட்டது போல பார்ப்பான். ஆனா இதே ஒரு மூமின் ஈமான் உள்ளவன் என்ன செய்வான்னு சொன்னா ஒரு மலைக்கு கீழே இருந்தது போல பார்ப்பான். அந்த ஒரு மூமின் என்ன செய்வான்டா, ஒரு நான் ஒரு மலையே தன் மீது இடிந்து விழுமோ அப்படி என்ற பார்வையில அவன் பார்ப்பான். அப்படின்னு சொன்னால் எங்களது இறைவனை நோக்கி அந்த ஈமானிய பயணம் எங்களை என்ன செய்யும் என்று சொன்னால், எங்களை வந்து நாங்கள் பெரியோரு பாவி என்பதை என்ன செய்யும், உணரச் செய்து கொண்டே இருக்கும். அந்த உணர்வு அவனோட சிந்தனையில தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நான் மிகப்பெரிய பாவம் செய்கிறேன், மிகப்பெரிய பாவம் செய்கிறேன் என்று ஒவ்வொரு பாவங்களை பற்றிய எண்ணங்களும் அவனுக்கு கூடிக்கொண்டே போகும். ஆனா எங்களுக்கு இப்படி வருதுன்னு வைங்களேன், நாங்க செய்யற பாவங்கள் மாறல, செய்யற பிழைகள் மாறல, தவறுகள் மாறல. ஆனா மார்க்க உரைகள்ல உட்கார்றோம், படிக்கிறோம், எல்லாமே செய்யறோம். இதனால எங்களோட உணர்வு என்ன சொல்லுதுன்னா, இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நாங்க என்ன செஞ்சிட்டோம், மாறிட்டோம், பெரிய அளவிலான பாவங்கள் எல்லாம் இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனா கொஞ்சம் புறம் பேசுறோம், கொஞ்சம் மிஞ்சி மிஞ்சி போனா தொழுகைகளை கொஞ்சம் விடுறோம், மிஞ்சி மிஞ்சி போனா Qur'an ஐ இப்படி தொழுகையை விடுறதை கூட அவரோட பார்வையில் எப்படி வருமெண்டா, மிஞ்சி போனால் ஒரு லுகர் தொழுகையை விட்டுடுறோம், மிஞ்சி போனால் ஒரு அசர் தொழுகை விட்டு, மற்றபடி சுபகெல்லாம் ஒழுங்கா டைமுக்கு என்ன தொலைத்தானே செய்கிற இந்த மாதிரியான சிந்தனை போக்குகள் நமக்கு இருக்குமாக இருந்தால் நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில பயணிக்கல எத்தனை மஜ்லிஸுகளில் உட்கார்ந்தாலும் சரி, எத்தனை மார்க்க உரைகளை கேட்டாலும் சரி, நெருங்க நெருங்க பாவத்துடைய உணர்வு என்ன செய்யும், பெருத்து கொண்டே போகும். அதனால தான் நிறைய அறிஞர்களுடைய தர்பியா குறிப்புகளை நீங்க பார்க்கலாம், ஜுஹுதுடைய குறிப்புகளை பார்க்கலாம், வராவுடைய குறிப்புகளை பார்க்கலாம். ஜுஹுதுனா உலகப்பற்றின்மை, வராண்டா பேணுது. இந்த குறிப்புகள் எல்லாம் நீங்க என்ன பார்க்கலாம்னா மத்ரஜிகளாக பிரிச்சிருப்பாங்க, மத்ரஜிகளாக பிரித்திருப்பார்கள், படித்தரங்களாக பிடி பிரித்திருப்பார்கள். அது போல என்ன செஞ்சிருப்பாங்கன்னா மக்காமாத்துகளாக என்ன செய்வார்கள், முதலாவது மக்காம், இரண்டாவது மக்காம் அப்படின்னு என்ன செஞ்சிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு முஜல்லத் ஒரு பாகமாகவே சுலூக்க சொல்வார்கள். சுலூக் என்ன, எங்களுடைய அந்த அன்றாட நடைமுறைகள் எப்படி அந்த இறைவனை நெருங்கக்கூடிய அந்த அணுகுமுறைகளை பற்றி பேசக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி அது. இது நம்ம கட்டாயம் தெரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா எல்லோருமே நம்ம என்ன செஞ்சிடறோம் என்று சொன்னா கலந்த உடனேயே எங்களோட உள்ளத்துல நம்ம எல்லாரும் ஒன்றுக்குள்ள ஒரு ஈமான்ல சமமானவர்கள் போன்ற எண்ணங்கள் எல்லாம் எங்களுக்கு என்ன செஞ்சிடும், ஏற்பட்டு விடும். அதனால இந்த பகுதியில வபஷ்ஷிரில் முஹ்பித்தீன், நீங்கள் முஹ்பித்தீன்களுக்கு நன்மாராயம் கூறுங்கள் என்றது எத்தனையாவது தரத்தில் இருக்குது, அது எத்தனையாவது படித்தரம், ஒரு மூமினுடைய இறைவை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த படித்தரத்தில் அது எத்தனையாவது படித்தரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பல அறிஞர்கள் வந்து பாவத்தில இருந்து ஒரு மனிதன் விலகி ஒரு உள போராட்டத்தில் வெற்றி அடையக்கூடிய முதல் தரம் என்று சொல்றாங்க. எப்படி வெற்றி அடையக்கூடிய முதலாவது தரம் அப்படி என்று என்ன செய்யறாங்க நிறைய அறிஞர்கள் அதை சொல்றாங்க. முதலாவது தரமே அவங்க சொல்லுகிற சிபத்துகளை பார்த்தால் நம்ம முதல் தரத்துல இல்லையா அப்படி என்று நினைக்கக்கூடிய அளவிலான சிபத்துக்கள் அதுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாலஞ்சு அதாவது கட்டங்களை நம்ம தாண்டணும் என்று இருந்தா, அல்லாவை நெருங்கி போகக்கூடிய போராட்டத்துல ஒரு நாலஞ்சு கட்டங்களை நம்ம தாண்டணுமாக இருந்தா நம்ம எத்தனையாவது கட்டத்துல இருக்கிற நம்ம தெரியணுமே. அந்த தெரிகிற இதுல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம அந்த பஷீரில் முஹ்பித்தீன், இந்த முஹ்பித்தீன்களுக்கு நீங்க நல்ல செய்தி சொல்லுங்கள் என்பது முதலாவது தரத்துல இருப்பதாக என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். அது என்ன முதலாவது தரம், அந்த இஹ்பாத் என்ற அந்த உணர்வு, அந்த சொல் விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாவது தரத்துக்கு அவங்க முதலாவது என்ன சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கணும், விளக்கத்தை தெரிந்து கொள்வாங்க. முதலாவது தரம் என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுடைய பாதையில திரும்புவதற்கு முயற்சி எடுக்கிற அந்த முதல் கட்டம் இருக்குது. இறைவனது பாதையில இனி திருந்தி வாழணும், நான் அஞ்சு நேரம் தொழணும், சோதனைகள்ல பொறுமையாக இருக்கணும், மற்றவர்களுக்கு நல்லது செய்யணும், உபகாரம் செய்யணும் என்று எடுக்கக்கூட அந்த முயற்சி இருக்குது. இந்த முதல் தரத்துல அவனுக்கு ரெண்டு விதமான பிரச்சனைகள் அவனுக்கு வரும். ஒன்று என்ன அப்படி என்று சொன்னால் புறக்கணிப்பு, அதை விட்டுட்டு திரும்பிடுவோம், வேண்டாம் என்ற ஒரு இடத்துக்கு என்ன செஞ்சிருவோம், வந்து விடுவோம், தவிர்த்து விடுவோம் என்கின்ற ஒரு எண்ணம் அவனுக்கு என்ன செய்யும், வரும். இன்னொன்று வரும் அவனுக்கு என்ன, கஃப்லா. கஃப்லா என்று சொன்னா பொடுபோக்கு தன்மை வரும். இந்த ரெண்டும் அவனுடைய ஆரம்ப கட்டத்துல வரும் என்றார். முதலாவது புறக்கணிச்சு திரும்பிடுறது, தேவையில்லை, ஏன் இந்த போராட்டம் இப்படி என்ற ஒரு புறக்கணிப்பான சிந்தனையோடு அவனுக்கு ஆரம்ப கட்ட போராட்டத்துல வரும். இரண்டாவது கஃப்லா, கணக்கில்லாம இருக்கிறது, கவனமின்மையா இருக்கிறது, என்னத்துக்கு இப்படி ஒரு போராட்டம், இந்த இரண்டையும் என்ன அவனுடைய சிந்தனையில வந்து கொண்டிருக்கும். மா இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு நூல் எழுதியிருக்கிறான்னு சொன்னா அஹ்பாருல் ஹம்கா வல் முகஃபலீன் என்று, மடையர்களதும் முகஃபல் அப்படி என்றா மந்த புத்தி உள்ளவர்களதும் மந்தர்களதும் என்ன மந்த புத்தின்னு சொல்லக்கூடாது, மந்தர்களதும் செய்திகள் என்று ஒரு புத்தகம் எழுதுகிறார், அஹ்பாருல் ஹம்கா வல் முகஃபலீன். அது இந்த உலக ரீதியாக மந்தத்தன்மையை குறித்து தான் அவர் எழுதுறார். அவர் கூட என்ன சொல்றாருன்னா, ஹுமுக் மடமைத்த, அதாவது இந்த மூடர், மூடர் என்று சொல்றாங்க, அறியாமை இல்லை, மூடர், அதான் மூடத்தனம் வேற, மடமை வேறு, அறியாமை வேறு. அறியாமைன்னா ஒன்றும் நீங்க தெரியாம இருக்கிறது, தெரிஞ்சா நீங்க அதை அதுல அது தெரிஞ்சவரா மாறிடுவீங்க. மடமை மூடத்தனம் எல்லாம் அவர் என்ன சொல்றாருன்னா கரீசா பிறப்பு என்றார், பிளட்ல ஓடுறது அது. அதை நீங்க எவ்வளவு முறை அவருக்கு விளங்கப்படுத்தினாலும் அது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஹுமுக். விளங்கிட்டா? அதுக்கு பல காரணம் அல்லாஹ் தஆலா அப்படி வச்சிருக்கலாம், அதை மாற்ற இயலாது. அதை அவரை என்ன செய்யலாம், நீங்க எது சொன்னாலும் மாற்ற இயலாது. இந்த அடுத்த தரமாக அவர் சொல்வது முகஃபல். முகஃபல் என்று சொன்னா எப்பையும் கவனமற்றிருக்கிறது, உலக விஷயத்துல இல்ல, மறுமையுடைய விஷயம். அவர் பேசுறது உலக விஷயத்தை தான் அதுல. ஆனால் மறுமையுடைய விஷயத்துல என்ன கவனமற்றிருக்கிறது, ஒரு பொடுபோக்காக இருக்கிறது, யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, கற்பனையில இருந்துகிட்டே இருக்கிறது, இப்படி செய்வோம் அப்படி செய்வோம்னு சொல்லி கற்பனை இருந்துட்டு இருக்கிறது. எந்த அளவுக்கு ஒரு காலம் ரெண்டு மூணு நாள் ஒரு ஒன் வீக் எல்லாம் நிற்கும் நம்ம எடுக்கிற முயற்சி. இப்ப எல்லாம் அப்படி இல்லை, பயம் முடிஞ்சு போறதுக்குள்ளே முடிஞ்சிருது. ஒரு காலம் வந்து ஒரு பயானை கேட்டோம்னா ஒரு ஒன் வீக்காவது அவர் என்ன செய்ய, அடுத்த ஜும்மா வரைக்குமா அவர் என்ன செய்யலாம், பள்ளியில பார்க்கலாம், அஞ்சு நேர தொழுகையில பார்க்கலாம், Qur'an ஓதல்ல பார்க்கலாம். இப்போ பயான் முடிஞ்சு வெளியே இறங்குறதோட அவர் முகஃபலாயிடுறார். முகஃபலன்னா என்ன, அது போயிடுறாரு, ஒரு ஒரு என்ன பேசணும் எது பேசணும்னு விளங்காத இடத்துக்கு போயிடுறார். காரணம் என்னன்னா, அவர் வெளியே இறங்கின உடனேயே முதலாவது திறக்கிறது மொபைல் போன். அது பிழையெல்லாம் இல்லை, மொபைல் போனை திறப்பவர்கள் நோயாளிகள் அப்படி சொல்ல வரல, ஆனா அது அவருக்கு தேவைக்கு திறக்கிறாரு. திறந்து முடிஞ்ச உடனேயே அவர் போய் ரீகால் பண்ணி அதை திருப்பி எடுக்கிறதுக்கான எந்த சப்ஜெக்டும் இல்லை, எல்லாமே அவரை டைவர்ட் பண்ணிடுது, எல்லாமே அவர் என்ன செஞ்சிருது, திசை திருப்பிடுது. ஏன்னா அவருக்கு ஆயிரம் பிரச்சனை என்ன செஞ்சிருது அதுல வந்துருது. அப்போ ஒரு பச்சை டொட்டை வச்சு ரெட் லைனுக்கு எடுத்துடுறாங்க. ஒரு கிரீன் டொட்டை வச்சு உங்களை ரெட் லைனுக்கு எடுத்துட்டீங்கன்னு சொன்னா எல்லா நோட்டிபிகேஷனையும் பார்த்து முடிஞ்சு அது இது இந்த மாதிரி ஒரு நிலைமை வர டைம்ல நம்ம என்ன பேசினோம், என்ன பதிவு செய்யணும், இது எங்களோட லைஃபோட எதெல்லாம் சம்பந்தப்படுதுன்னு அட்லீஸ்ட் நம்ம வீட்டுக்கிட்ட போற வரைக்குமா யோசிப்போம், மனைவிட்ட சொல்லுவோம், பிள்ளைகள்கிட்ட சொல்லுவோம், போன்ல பேசுவோம். இந்த ஒரு தரம் ஒன்று இருக்குதே, இந்த தரங்களை எல்லாம் தாண்டின நிலைமைக்கு நம்ம என்ன செய்யறோம், அங்கே ஆக்கப்படுகிறோம். அப்ப இது ஒரு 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 மோசமான நிலை, ஒரு தவறான ஒரு நிலை, எங்களை திசை திருப்பக்கூடிய ஒரு அம்சம். அது மாத்திரமல்ல, பல நேரங்கள்ல நம்ம தொழுகையில சலாம் கொடுத்த உடனேயே முதலாவது என்ன எடுக்கிறோம், சலாம் கொடுத்த அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி முடிஞ்ச உடனேயே இந்த இடது சைடுக்கு என்ன செஞ்சிருது, பொக்கெட்டுக்குள்ள கை போயிருக்கு. காரணம் மொபைல் அப்பயே ரிங் பண்ணிக்கும், தொழுகையில வைப்ரேட் பண்ணிப்பார். அவர் சுஜூத்ல வைப்ரேஷன்ல இவன் தான் அடிச்சிருப்பான்ற சிந்தனைகள்லாம் நமக்கு வந்துருக்கும். தொழுகையில காவாசி போயிடும். அது முடிஞ்சு சலாம் கொடுத்தோன்னே அதை எடுத்துட்டு போற டைம்ல ஒரு அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்றதும் ஞாபகம் வராது, என்ன சொல்றேன்னு என்ன செய்யாது, ஞாபகம் வராது. அப்ப இதுக்கு பேர் கஃப்லத். நம்மளே வந்து சைத்தான் ஒரு காஃபிலீனாக, இந்த சிந்தனை விட்டு தூரமானவனாக வைத்துக் கொள்வதற்காக சைத்தான் எடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு முயற்சி அது. அதுக்கு பேர் சொல்ற கஃப்லா. அப்ப அதனால அல்லாஹ் தஆலா என்னது, வலா தக்கும் மினல் காஃபிலீன், காஃபில்களில் நீங்கள் ஆகிவிட வேண்டாம். வலா தஹ்சபன் அல்லாஹ காஃபிலன், அல்லாஹ் கணக்கெடுக்காமல் இருக்கிறான், பராமுகமாக இருக்கிறான் என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம். எல்லாம் காஃபில் என்ற வார்த்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் அங்க சொல்றான், கஃப்லா என்று சொல்றான். அப்ப இது ஒரு மிக முக்கியமான இடம். முதலாவது இந்த அல்லாஹ்வுடைய பாதையில பணிக்கணும், இறைவன் பக்கம் திரும்பணும், குர்ஆனை ஓதணும், நல்ல முறையில வாழணும், பொறுமையா இருக்கணும், அஹ்லாக் கூட வாழணும், சோதனைகள்ல பொறுமையா இருக்கணும், கெட்ட விஷயங்களை நம்ம விடுதலை பெறணும் என்று போராட்டத்துக்கு நினைக்கக்கூடியவனுக்கு வரக்கூடிய முதல் இரண்டு நோய்கள் புறக்கணிச்சு திரும்பி செல்றதும், இரண்டாவது என்ன, அல்லாஹ் தஆலா Qur'an ல அதை பல இடங்கள்ல சொல்றான். அவங்களுக்கு நீங்க எந்த வசனங்களை கொடுத்து போனாலும் சரி அவர்கள் முஅரிதீன்களாக புறக்கணித்து போகின்றவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தது என்ன, கஃப்லா, காஃபிலீன்களாக என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. அதனாலதான் பல அறிஞர்கள் நூல்கள் எழுதிக்கிறார், தன்பீஹுல் காஃபிலி, இந்த மாதிரி பராமுகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு உணர்த்துதல், அவர்களுக்கு என்ன உணர்த்துதல். அப்ப இந்த கஃப்லத் என்று சொல்லக்கூடிய இது வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், மறுமையினால ஃபகஷஃப்னா அன்க கிதாஅக், உன்னை போத்தி இருந்த அந்த போர்வையை நாங்கள் அகற்றுவோம். ஃபபஸருக்கல் யௌம ஹதீத், அதாவது இன்றைய தினம் என்ன, உனது பார்வை என்ன செய்யும், மிக கூர்மையாக இருக்கும், மிக தெளிவாக இருக்கும். இப்ப வபதாலஹும் மாலம் யகூனு யஹ்தசிபூன், அவர்கள் நினைக்காதவைகள் எல்லாம் அவர்களுக்கு தோன்ற ஆரம்பிக்கும், அவங்களுக்கு என்ன செய்யும், புரிய ஆரம்பிக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இதுக்கு பேர் கஃப்லா. இது மூடிக்கொண்டே இருக்கும், இது கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்களை கொண்டு போய்க்கொண்டே இருக்கும். இந்த நிலை மிகப்பெரிய ஆபத்தானது. எவ்வளவு பெரிய அழிவுகளை பார்த்தாலும் நம்ம படிப்பினை பெற மாட்டோம், எவ்வளவு பெரிய இழப்புகளை பார்த்தாலும் படிப்பினை பெற மாட்டோம். எந்த அளவுக்குண்டா சோதனையையும் ஏற்படுத்தி உணர்வதற்கான போராட்டத்தையும் கொடுத்துட்டு அல்லாஹ் இன்னொன்னும் சொல்றான், அவலா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன ஃபீ குல்லி ஆமின் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைன், ஒவ்வொரு வருடமும் ஒரு முறையோ இரண்டு முறையோ அவர்கள் சோதிக்கப்படுகிறார்களே, அதை அவர்கள் பார்க்கவில்லையான்னு கேட்கிறான். எப்படி ஒவ்வொரு வருடமும் ஒரு முறையோ இரண்டு முறையோ அவர்கள் சோதிக்கப்படுகிறார்கள், அவர்கள் உணர மாட்டார்களா, பின்னரும் அவர்கள் புறக்கணித்து வாழ்கிறார்களே என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அல்லாஹ் தஆலா ஒரு முறையோ இரண்டு முறையோன்னு அர்த்தம் என்னன்னா, ஒரு வருடம் ஒரு முறை கொடுக்கிறான், இன்னொரு வருடம் என்ன செய்யறான், ரெண்டு முறை கொடுக்கிறான். இப்படி ஒரு ஒரு முறையோ இரண்டு முறையோ சோதிக்கப்படுறாங்க, இருந்தும் அவர்கள் என்ன செய்வதில்லை, உணர்வு பெறுவதில்லை. இன்னொன்றுல கேட்கிறான் அல்லாஹ் தஆலா, அவர்களது அவர்களது பிரதேசங்களிலோ அவர்களுக்கு அண்மித்த பிரதேசங்களிலோ சோதனைகள் ஏற்படுகிறதே, அவர்கள் பார்ப்பதில்லையா, உணர்வதில்லையா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். இதெல்லாம் எதை காட்டுதுன்னு சொன்னா, இந்த முதல் பாதையில மிகப்பெரிய போராட்டம் புறக்கணிப்பும் கவனமின்மையும் அல்லது ஒரு விதமான ஒரு ஒரு என்னது ஒரு ஒரு கூர்மையின்மையும் ஒரு கஃப்லத்தோடு இருக்கக்கூடிய அந்த தன்மையும் என்று அர்த்தம். இதை நம்ம என்றைக்காவது நமது பயணத்துல இறைவனை நோக்கி அந்த பயணத்துல நம்ம உணர்ந்திருக்கிறோமா? அப்படி உணரல. நம்ம என்ன செஞ்சிடறான்டா சைத்தான், சைத்தானுடைய மிகப்பெரிய ஆயுதமே என்னன்னு சொன்னா, நீங்க ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா உங்களை திசை திருப்ப முயற்சி எடுப்பான். இல்லைண்டா அதீத திருப்தியை தந்துடுவான். அதுல நீங்க ஒன்றிலிருந்து திரும்பணும் என்று சைத்தான் நினைச்சான்னு சொன்னா உங்களை கொண்டு முத முயற்சி எடுப்பான். அதுல சரி வரல என்ற ஒரு நிலைமை இருந்தா என்று சொன்னா சைத்தான் என்ன செஞ்சிருவான்னு சொன்னா உங்களுக்கு அதீத திருப்தி ஒன்று அதுல தருவான். அப்படின்னா நீங்க ஒரு பயான்ல வந்து உட்கார்றீங்க, உங்களுடைய உணர்வுகளை இப்லீஸ் என்ன செய்வான்னு சொன்னா ஒரு என்னது ஒரு மகாம் அர் ருஹானி, ஒரு உயிரோட்டத்துல உச்சகட்டத்தில் இருக்கிற உணர்வு உங்களுக்கு என்ன செஞ்சிருவான், தந்துடுவான். ஆனா கடமைகளை சரியா செஞ்சிக்க மாட்டீங்க, அன்றைக்கு Qur'an ஓதிக்க மாட்டீங்க, அன்றைக்கு ஒரு சாதாரண ஒரு சுன்னத் தொழுகை தொழுதிக்க மாட்டீங்க, ஒரு காலையில திக்ர் ஈடுபட்டிக்க மாட்டீங்க, ஒரு விஷயத்துல பொறுமையா இருந்திக்க மாட்டீங்க. ஆனா மகாமுர் ரூஹானில உச்சகட்டத்தில் இருப்பீங்க. எது? உயிரோட்ட சிந்தனையில, அழுகையில, இதுல ஒரு உச்சகட்ட ஒரு உணர்வுல இருப்பீங்க. ஆனா ஒரு ஒரு பக்கம் Qur'an ஓதுறதுக்கு உங்களுக்கு மலையை தூக்கி என்ன தலையில வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனா மகாமுர் ரூஹானியா தந்துகண்டே இருப்பான். அதனாலதான் அல்லாஹ் தாலா சொல்ற வமின்ஹும் உம்மியூன லா யஅலமூனல் கிதாப இல்லா அமானி. அவர்களை சிலர் இருக்கிறார்கள், அவங்களுக்கு வேதம் வந்து கற்பனையாக மட்டும் ஆசையாக மட்டும்தான் தெரியும், ஆசை அது மட்டும்தான் தெரியும். அப்ப இந்த தமன்னி, அதாவது ஆசை வைக்கக்கூடிய இந்த உணர்வு இருக்குதானே, இது சில பொழுது எங்களை பிராக்டிக்கலை விட்டு தூரமாக்கி வச்சிருக்கும். எப்பயுமே உலகத்துல நிஜத்தை விட எது பலம்? கற்பனை தான் பலமானது. இது ஒரு அடிப்படை. உலகத்துல நீங்க எந்த ஒன்றை கற்பனை பண்ணினாலும் அதுக்கு கீழே தான் நிஜம் இருக்கும். நீங்க யதார்த்தமா சந்திக்கிற டைம்ல அது என்ன செய்யும்? அதுக்கு கீழே தான் நிஜம் இருக்கும், சொர்க்கத்தை தவிர. சொர்க்கத்தை தவிர ரசூலுல்லாஹ் சொன்னா வலா ஹத்தர அலா கல்பி பஷர், எந்த ஒரு மனிதனுடைய உள்ளத்திலையும் அது கற்பனையை கூட என்ன செஞ்சிருக்காது, வந்திருக்காதுன்னு சொன்னாங்க. எனவே இதை தவிர மற்ற எல்லாமே கற்பனை. எனவே கற்பனை ஒரு முக்கியமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், முக்கியமான ஒரு நோய். கற்பனை முக்கியமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் தான், முக்கியமான ஒரு நோயும் தான். இந்த கற்பனை உங்களை என்ன செய்யும் என்று சொன்னா, நீங்க ஒன்றுல இருப்பதாகவே உங்களுக்கு என்ன செய்யும், தந்து கண்டே இருக்கும். இது கஃப்லால வச்சுக்கிறதுக்கு சைத்தானுடைய மிக முக்கியமான ஆயுதம். ஆனா கற்பனை பண்ண யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் செஞ்சுக்க மாட்டீங்க. தஹஜ்ஜத்துக்கு எத்தனை மணிக்கு எழுப்பினீங்க? எலும்பல்ல. ஆனா அழுதிக்கிறீங்க, யோசிச்சுக்கிறீங்க, சஹாபாக்களோட வரலாறுகளை பத்தி என்ன அது நினைச்செல்லாம் பார்த்து, ஆ தஹஜ்ஜத்துக்கு எழும்பல, ஆனா வித்ரு தொழல, சுபோடைய சுன்னத் தொழல, ஜமாத்துக்கு போகல, ஆனா அழுக. என்னது ஒரு விதமான ஒரு மயக்கத்திலேயே என்ன செய்வான், வேலைக்கு சரியா போறீங்க, வேலைக்கு என்ன செஞ்சிருப்பீங்க, சரியா போயிருப்பீங்க. அல்லது வேலைக்கு போற நாள்ல ஃபஜ்ர்ல கட்டாயம் எழும்போன்னு ஆனால் எழும்பிருப்பீங்க, லீவு நாள் எழும்பிக்க மாட்டீங்க. சைத்தானது ஈமானிய பாதைன்னு காட்டிட்டு போயிட்டே இருப்பான். இந்த மாதிரியான சிந்தனை போக்களுக்கெல்லாம் காரணம் கஃப்லத்துன்னு சொல்றோம். நம்ம உணராமல் சைத்தான் கொண்டு போகக்கூடிய ஒரு பாதை, உணராமல் சைத்தான் கொண்டு போகக்கூடிய ஒரு பாதை என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும்?